முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரையை பற்றி பார்க்க போகிறோம். உணவே மருந்து. உணவு வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சாக அமையக்கூடாது. அந்த வகையில் நம்ம எடுத்துக்கூடிய ஒரு உணவுனா ஒரு ஆர்கானிக்கான உணவாக இருக்கணும். அப்படி நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கீரையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன கீரை அப்படின்னா சிலோன் பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம சொல்லக்கூடியது பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமே வளருங்க. நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீரைனாலே ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அந்த கசப்புத்தன்மை இல்லாத ஒரு கீரை அப்படின்னா இந்த கீரை சொல்லாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் அருமையாக வளரக்கூடியதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கீரையை நம்ம மாடி தோட்டத்திலேயே எப்படி வச்சு வளர்க்கலாம், இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் என்பதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்ப்போம். இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வளர்க்கலாங்க. ஒன்று வந்து குச்சி வச்சு வளர்க்கலாம், இன்னொன்று வந்து விதையை வச்சு வளர்க்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் பூ பூக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து மொட்டு. இதில் வந்து பிங்க் கலரில் பூ பூக்கும். பூ பூத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து விதைகள் வரும். விதைகள் வந்து கண்ணுக்கே தெரியாதுங்க, அது பாட்டு வெடித்து செதறிடும். அது எப்போ முளைக்கும்னா மழைக்காலங்களில் முளைச்சி வந்துடும். அப்போ மறுபடியும் அதை எடுத்து நம்ம ஒரு க்ரோ பேக்கில் வச்சோம்னா சூப்பராக வளரும். அது வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் போனோம் அப்படின்னா இந்த கீரைகள் கிடைக்குதுங்க. இந்த கீரைகளை வந்து வாங்கிட்டு வந்து இப்போ நான் கீரையை உடச்சி காட்டுறேன். இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒடியக்கூடியதுங்க. இந்த கீரை அழகாக ஒடிஞ்சிரும். முருங்கைக்கீரையை விட எளிமையாக ஒடியக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதை பாருங்கள் எப்படி ஒடியுது பாருங்கள், பட்டு பட்டுன்னு ஒடியும். இலையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் நம்ம மாடி தோட்டத்தில். இப்போ இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி நம்ம பறித்து குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்டெம்மு கிடைக்கும்ல, இதே மாதிரி ஸ்டெம்மு நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த ஸ்டெம்மை வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நுனி வரைக்கும் உடைக்க வேணாம், இதை மட்டும் அப்படியே வச்சுருங்க. இப்படியே ஆஞ்சிட்டு இந்த ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் மண்ணில் ஊனி வச்சா போதுங்க, அருமையாக மறுபடியும் வளர ஆரம்பிச்சிருங்க. இது வளர்ந்ததுக்கு அப்புறம் இது என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட தலையை அழகாக அப்படியே மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து கிளை கிளையாக வர ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடி வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய கிளை வரும். அப்போ கிளை வரும்போது என்ன ஆகும், வாரம் வாரம் நம்மளுக்கு கீரை கிடைக்க ஆரம்பிக்குங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு கீரை வேணும், வாரம் ஒரு முறை நம்ம கீரை சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கீரையை வளர்க்கலாம். இப்போ எந்த ஆடு மாடுகளை கண்ணாடி போட்டு பார்த்துருக்கோமா? இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு நிறைய வந்து கீரை சாப்பிடுது. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கீரை கொடுக்கணும். இப்போ வந்து இப்போ உள்ள சின்ன சின்ன குழந்தைங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் கீரை அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த கீரையை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நார்மல் கீரையை விட இந்த கீரையை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த கீரையை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். இப்போ கொடுக்கும் போது உங்களுக்கு குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற கீரையை கொடுத்தா அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்கல்ல. அது மாதிரி அந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு வளர்க்க தேவையான குரோ பேக்கை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எயிட்டீன் கிராஸ் நைனுங்க. இந்த குரோ பேக்கில் தான் நம்ம வச்சு இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வச்சு வளர்க்கும் போது உங்களுக்கு அடர்ந்து படரக்கூடியதுங்கிறதுனால இந்த குரோ பேக் போதுமானதாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மண் கலவை. மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா கோகோ பீட்டு, மண்புழு உரம், அதுக்கப்புறம் தேங்காய் நார் கழிவு, இதில் வச்சு நம்ம ஒரு மண் கலவை தயார் பண்ணி அதில் தான் நம்ம இதை வச்சுருக்கோம். இந்த க்ரோ பேக்கினோட பேருன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்குங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ம மண் நம்ம மண் போட்டு நிரப்பிட்டோம் அப்படின்னா தண்ணி ஊற்றும் போது தண்ணி மட்டும் தான் வெளிலாகும், மண்ணெல்லாம் வெளில போகாது. அது ஒரு பென் பெனிஃபிட் இருக்குது இந்த பேக்கில். ஸோ அந்த பேக்கில் தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான மண் கலவையை பற்றி பார்ப்போம். இதுக்கு தேவையான மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோகோ பீட் சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் மண்புழு சேர்த்துருக்கோம், தொழு உரம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் மக்கிய மக்கி இருக்கணும். தொழு உரம் பொறுத்த அளவுக்கு மக்கி இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே உயிர் உரங்கள் சொல்லக்கூடிய சூடோமோனோஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா இது எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோம். அப்படி வைக்கும் போது தாவரங்கள் நல்லா செழிப்பாக வளரும், பச்சை பசேல்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்ட்டு. இதை எப்படி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் நிறைய விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தலாங்க. ஒன்று வந்து சூப் வச்சு குடிக்கலாம், பொரியல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை கூட்டு மாதிரி கூட வச்சு கொடுக்கலாங்க. கொஞ்சோண்டு பருப்பு போட்டு குழந்தைகளுக்கு கூட்டு மாதிரி வச்சு கொடுக்கலாம். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முக்கியமான பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் இதை மூன்றையும் போக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. அதனால தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி நம்ம சமையலுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இதுமாரி ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துட்டோம். இங்கே வந்து பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பிரான்ச் இருக்குங்க. இப்போ நான் ஒரு வாட்டி இதை உடச்சி எடுத்துட்டேன் அப்படின்னா இதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு பிரான்ச்சிங் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு பத்து பதினஞ்சு பிரான்ச் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணி எடுத்து எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு கீரை கிடைக்குங்க. நம்ம போயிட்டு அலையவே தேவையில்லை. இப்போ மார்க்கெட்டு போகணும் அவசியமே இல்லை. ஃப்ரெஷ்ஷான கீரையை நம்ம மாடி தோட்டத்திலிருந்து பறிச்சுக்கலாம். நீங்களும் இந்த கீரையை உங்கள் மாடி தோட்டத்திலிருந்து வளர்த்து நீங்களும் பயன்பெறுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you.